அனைவருக்கும் வணக்கம். அனைவரையும் அமிர்தா நாட்டுக்கோழி பண்ணை யூடியூப் சேனலுக்கு அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, வெயில் காலத்தில் அவயம் வைத்தா குஞ்சுகள் நல்லா பொரிக்குமா, அப்படி பொரிக்கிறதுக்கு என்னென்ன பண்ணணும் அப்படின்ட்டு இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இதுவரையும் சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துலேயே பெல் பட்டனை கத்தி ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம எந்த ஒரு வீடியோ போட்டாலும் உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ இதுக்கு முன்னாடி வந்து எப்படி அவயம் வைக்கிறது, அவயம் வச்சா அதிக குஞ்சுகள் எப்படி பெறுறது அப்படின்னு ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அதை பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அது வந்து சாதாரண மழை நாட்களில், வெப்பம் கம்மியான நாட்களில் அந்த வீடியோ உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஆனால் அதிக வெயில் இப்போ பார்த்தீங்கன்னா சித்திரை மாதம் உங்களுக்கு தெரியும், சித்திரை எவ்வளோ வெயில் அடிக்குன்னு தெரியும், அக்னி நட்சத்திரம்னு சொல்லுவாங்க. இந்த நேரத்தில் நீங்கள் அவயம் வச்சிங்கன்னா கொஞ்சம் பொரிக்குமா பொரிக்காதா அப்படிங்கிறது நிறைய பேர் டவுட் இருக்கும். அதுக்காக தான் இந்த வீடியோ போடுறேன். ஸோ இந்த நேரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் அவயம் வைக்கலனாலுமே வந்து முட்டைகள் வந்து தானாகவே கருக்கூடும். ஏன்னா சூரிய வெப்பம் வந்து பார்த்திங்கன்னா அந்த தேர்ட்டி சிக்ஸ் டிகிரி செல்சியஸ் கிட்ட வர்றதுனால கோ முட்டைகள் வந்து தானாகவே கரு கூட ஆரம்பிச்சிடும். ஸோ முட்டைகளை பார்த்திங்கன்னா பகலில் வந்து கரு கூடும், நைட்டில் வந்து குளிர்ச்சியின் காரணமாக திரும்ப வந்து கரு கூடுறது வந்து ஸ்டாப் ஆகிடும். திரும்ப அடுத்த நாள் வந்து திரும்ப கரு கூடும். இப்படியே போகிறதுனால இரவில் வந்து அந்த கரு வந்து இறக்க வாய்ப்பு இருக்குது. அப்படி வாய்ப்பு இருக்கிறதுனால உங்களுக்கே தெரியாமையே நீங்கள் அடைய வச்சுருக்க மாட்டீங்க. நீங்கள் எடுத்துன்னு போயிட்டு ஸ்டோர் பண்ணியிருப்பீங்க, எங்கேயோ வச்சுருப்பீங்க, ஒரு கூடையிலையோ எங்கேயோ வச்சுருப்பீங்க. அது பார்த்திங்கன்னா தானாகவே கரு கூடி இரவில் வந்து அந்த கரு இறந்துரும். திரும்ப நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னா ஒரு பத்து பதினஞ்சு நாள் கழிச்சுட்டு அந்த முட்டையை எடுத்து போயிட்டு கோயில் அவையும் வைப்பீங்க. குஞ்சுகளை பார்த்தீங்கன்னா பொரிக்கவே பொரிக்காது. ஒரு குஞ்சு ரெண்டு குஞ்சு அப்படி தான் பொரிக்கும். இது அதுக்கு காரணம் என்னங்கிறது அதுதான். இந்த வெயில் நாளில் குஞ்சு பொரிக்காத காரணம் என்னென்னா, நம்ம அவயம் வைக்கிறதுக்கு முன்னாடியே தானாகவே என்ன ஆகுன்னா தானாகவே சூரிய வெப்பத்தினால முட்டைகளை வந்து கரு கூடி இரவில் அந்த முட்டைகளை குளிர்ச்சியின் காரணமாக இறந்துரும். இதுதான் காரணம். ஸோ இதில் வந்து தடுக்கிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, கோழி முட்டை விடுற நேரம் உங்களுக்கு தெரியும். மேக்ஸிமம் வந்து மூணு மணிக்குள்ளே எல்லா கோழிகளும் முட்டை விட்டுரும். அந்த நேரத்துக்குள்ளே அது முட்டை விட்டு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரத்துக்குள்ளே நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா அந்த முட்டைகளை கொண்டு வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க. அப்படி இல்லை ஃப்ரிட்ஜு இல்லை, இப்போ எல்லார் வீட்லையுமே ஃப்ரிட்ஜ் இருக்குது, பிரச்சனை இல்லை, அதனால் ஃப்ரிட்ஜிலே வச்சுருங்க. ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு ஸோ வந்து நீங்கள் அயம் வைக்கிறதுக்கு போகிறதுக்கு முன்னாடி இன்றைக்கி சாயந்தரம் அயம் வைக்க போகிறீங்கன்னா மதியமாக முட்டையை எடுத்து வெளியே வச்சுட்டு அதை வந்து நல்லா ஆற விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து ஈவினிங் வந்து அவயம் வச்சுருங்க. கோழி தூக்கி அவயம் வச்சுருங்க, இல்லை இன்குபேட்டரில் வச்சுருங்க. அப்படி இல்லை நீங்கள் வந்து அந்த முட்டையை வந்து ஃப்ரிட்ஜு இல்லை அப்படின்னு சில பேர் இருந்தீங்க அப்படின்னா அவங்க என்ன பண்ணுங்கன்னா மண்பானையில் மணலை நல்லா ஆற்று மணலை போட்டுட்டு அது மேலே ஈர துணியை வந்து அப்பப்போ கட்டிகிட்டே இருங்க. கட்டிட்டு அதுக்குள்ளே முட்டையை வைங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு முட்டை வந்து ஒரே டெம்பரேச்சரில் இருக்கும். ஏன்னா நம்ம பானை வந்து உள்ளே உள்ளே ஒரு டெம்பரேச்சர் அதை மெயின்டைன் பண்ணணும். வெளில இருக்கிற டெம்பரேச்சரை என்ன தான் மாறினாலும் அந்த பானை வந்து உள்ளே ஒரு நார்மல் டெம்பரேச்சரை மட்டும் தான் மெயின்டைன் பண்ணும். அதான் நம்ம பானைக்குள்ளே தனி சிறப்பு. ஸோ நீங்கள் அப்படி பண்ணலாம். இதுதான் ரொம்ப முக்கியம். அதுக்கப்புறம் நாங்கள் அவையும் வச்சுட்டோம், அவன் வச்சு இப் இப்படி வந்து நான் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன், நான் பானையில் வச்சுட்டேன், அவயும் வச்சுட்டேன், எல்லா குஞ்சும் பொரிக்குமானாலும் அப்பயும் ஒரு பெரிய கேள்விக்குறி தான். ஏன் அப்படின்னா வெயில் காலம் அதிகமாங்கிறதுனால கோழி வந்து சரியாக உட்காராது. அதுக்கே உடம்பு ஹீட் அதிகமாக இருக்கிறதுனால எந்திரிச்சு எந்திரிச்சு நிற்கும். அப்படியே சில கோழிங்க வந்து பாசத்தில் உட்காந்துட்டாலும் முட்டை அவிஞ்சிரும். அந்த ஹீட் அதிகமாக இருக்கிறதுனால ஆல்ரெடி பூமி வந்து ஆல்ரெடி நல்லா ஹீட்டாக இருக்குது, கோழியும் ஹீட்டு கொடுக்குதுன்னா அப்போ ஹீட்டு அதிகமாகி முட்டைகளை வந்து அவிஞ்சு குஞ்சுகளை இறந்துரும். அதுவும் நமக்கு ஆபத்து தான். அப்போ என்ன பண்ணணும் இதுலேருந்து அப்படின்னா, கோழிகளை டெய்லியும் மேயே நீங்கள் விட்டு அதை மண்குழியில் பண்ண வைக்கணும் ஃபஸ்ட்டு. ரெண்டாவது, அவையும் வச்சுருக்க கோழி மேலே வந்து வாட்டரை ஸ்ப்ரே பண்ணலாம். இது வந்து ஒரு புதுசுன்னு நினைக்காதீங்க, ரொம்ப நாளாக பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நமக்கு தான் தெரியாது, நம்ம வந்து அந்த அளவுக்கு பெருசாக பண்ணலங்கிறதுனால நமக்கு தெரியாமல் இருக்குது. என்னென்னா, அவையும் வச்ச கோழி மேலே வந்து டெய்லிக்கும் வாட்டர் வந்து ஸ்ப்ரே பண்ணுவாங்க வெயில் நாட்களில் மட்டும். ஏன்னா அதோடைய ஹீட்டை குறைக்கிறதுக்காக அந்த ஸ்ப்ரே பண்ணுவாங்க. அப்படி ஹீட்டை குறைச்சி ஹியூமிடிட்டி அதிகமாகினா மட்டும்தான் குஞ்சுகள் நல்லாவே பொரிக்கும். ஸோ அப்போ நீங்கள் வந்து இதை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு வெயில் நாட்களில் இதுக்கு பலன் உங்களுக்கு கன்ஃபார்மாக கிடைக்கும். அப்படி யாருக்காவது யூஸ் பண்ணி பார்த்துட்டு இதோடைய அட்வான்டேஜ் என்ன, ட்ராபேக் என்ன, அப்படி மேக்ஸிமம் நான் சொன்னதில் எந்த ட்ராபேக்குமே இருக்காது. அது இருந்ததுனாலும் பரவாயில்ல, கமெண்டில் நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள். ஸோ முட்டையை வந்து ஃப்ரிட்ஜில் அல்லது பானையில் வந்து சேமித்து வைக்கணும். ரெண்டாவது, அவிய வைக்கிறதுக்கு முன்னாடி மதியமாக ஈவினிங் வைக்க போகிறீங்கன்னா மதியமாக எடுத்து ஆற வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் நீங்கள் வந்து அவியம் வைக்கணும். அப்படியே அவியம் வச்சாலும் பொரிக்குமானா சான்சஸ் கம்மி. அதனால் வந்து ரெண்டு நாளைக்கு ஒரு முறையோ இல்லை டெய்லி ஒரு முறையோ வந்து அவியம் வச்ச கோழி மேலே வந்து வாட்டரை ஸ்ப்ரே பண்ணுங்கள். அப்போ தான் வந்து ஹியூமிடிட்டி அதிகமாகி குஞ்சுகள் பொரிக்க வாய்ப்பு அதிகமாக இருக்கும். ஸோ இதெல்லாம் பண்ணி பாருங்கள். பண்ணி அவ்வளோ மேய்ச்சல் வர்றது வந்து குறைஞ்சபட்சம் ஒரு மணி நேரமாவது மேய்ச்சலில் கோழியில் விடுங்க. அப்போ தான் வந்து கரெக்டாக இருக்கும். ஸோ இதெல்லாம் பண்ணுங்கள். பண்ணினீங்கன்னா நிஜமாலுமே வந்து நல்ல குஞ்சு பொரிப்பு திறன் இருக்கும். சரிங்களா? ஸோ இதை பண்ணாமல் இருந்தீங்கன்னா குஞ்சு பொரிப்பு திறன் ரொம்ப ரெடியூஸ் ஆகிடும். ஒரு பத்து முட்டை வச்சுன்னா ஒரு குஞ்சு ரெண்டு குஞ்சு தான் பொரிக்கும். நாங்கள் இதை வந்து அனுபவத்தில் நான் பண்ணி பார்த்துட்டு தான் சொல்கிறேன். ஸோ நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். நல்ல முன்னேற்றமும் அதிக எண்ணிக்கையில் உங்களுக்கு வந்து கோழி குஞ்சுகளும் பொரிக்கும். சரிங்களா? அதே போல் குஞ்சுகள் பொரித்தாலும் வெயில் நாளுங்கிறதுனால சீக்கிரம் அது வந்து பாதிக்கப்பட வாய்ப்பு இருக்குது. அதனால் பொரிச்ச மூணாம் நாள் வரைய வந்து நீங்கள் கருப்பட்டி தண்ணியை குடிக்க கொடுங்க. அப்போ தான் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாகும். சரிங்களா? இதையும் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு சொல்லுங்கள். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.